மறையூரில் சுற்றுலா பயணிகளுடன் ஏற்பட்ட தாக்குதலின் பாகமாக சமூக வலைதளங்களில் தவறான செய்திகள் வெளியானதை கண்டித்தும் காவலர்கள் ஒருதலைபட்சமாக செயல்பட்டதை கண்டித்தும் மறையூரில் ஜீப் ஓட்டுநர்கள் கண்டன ஊர்வலத்தில் ஈடுபட்டனர்.
மறையூர் பயஸ் நகர் ஆனக்கோட்டாப்பாறை வளைவில்தான் ஜீப் ஓட்டுநர்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் இடையே பிரச்சனை இருந்தது. வாகனத்திற்கு சைடு கொடுப்பதன் பாகமாக ஏற்பட்ட பிரச்சனையில் கைகலப்பு ஏற்பட்டது. பேருந்தில் வந்த சுற்றுலா பயணிகள் ஜீப் ஓட்டுநர்களை தாக்கியதாகவும் தாக்குதலில் 6 ஓட்டுநர்களுக்கு காயம் ஏற்பட்டதாகவும் 2 ஜீப்புகளின் கண்ணாடிகள் உடைக்கப்பட்டதாகவும் ஜீப் ஓட்டுநர்கள் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து ஜீப் ஓட்டுநர்கள் பேருந்தின் கண்ணாடிகளை உடைத்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. சம்பவத்தின் பாகமாக ஜீப் ஓட்டுநர்களும் சுற்றுலா பயணிகளும் உட்பட 10க்கும் மேற்பட்டவர்களை காவலர்கள் கைது செய்தனர். ஆனால் வழக்கில் காவலர்கள் ஒருதலைபட்சமாக கைது செய்ததாகவும் ஓட்டுநர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த பகுதியில் ஓட்டுநர்களுக்கு எதிராக தவறான விதத்தில் சமூக வலைதளங்களில் செய்திகள் பரவியதாகவும் சம்பவம் நடந்தபோது பேருந்தில் பெண்கள் இருந்ததாகவும் அவர்களை தாக்கியதாக தவறான பிரச்சாரம் சமூக வலைதளங்களில் தெரிவிக்கப்பட்டதாக ஓட்டுநர்கள் தெரிவித்தனர். 40க்கும் மேற்பட்ட ஆண்கள் மட்டுமே பேருந்தில் இருந்ததாகவும் மறையூரில் ஜீப் ஓட்டுநர்கள் தெரிவித்தனர்.
இப்படி ஒரு நியூஸ் கொடுக்கறது வந்து தப்பான ஒரு நியூஸு, அது சரியல்ல. அது மட்டுமல்ல, இந்த நியூஸை பார்த்துட்டு நிறையா வக்கீலுமார் அவங்க இவங்கெல்லாம் ரொம்ப பேடான மெசேஜுகளெல்லாம் வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் போட்டுட்ருக்காங்க. அதுவும் அது சரியான ஒரு நடைமுறை அல்ல. நாங்கள் இங்கே வந்து எங்களுடைய இது வந்து நாங்கள் வந்து இங்கே மறையூரில் வாழணும், இங்கே ஜீவிக்கணும், எங்கள் குடும்பத்தை இந்த பொழப்பை ஓட்டி தான் நாங்கள் காப்பாற்றணுங்கிற ஒரு லட்சியத்தோடு கூடி தான் இங்கே இருக்கக்கூடிய எல்லா டிரைவர்மாரும் நாங்கள் முன்னாடி போயிட்டுருக்குறோம். அது மட்டுமல்ல, நாங்கள் இங்கே வரக்கூடியவங்களை நாங்கள் எங்கள் கெஸ்ட்டாக தான் நாங்கள் பார்க்குறோமே தவிர நாங்கள் எதுவுமே பண்ண கிடையாது. வந்தவங்க நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நிறையா கெஸ்ட்டுகள் வர்ற கெஸ்ட்டுகளில் வந்து வர்றவங்க எல்லாம் சரின்னே கண்டிப்பாக சொல்லவே முடியாது. ஆனால் நிறையா ரிசோர்ட்டுக்காரங்களுக்கும் இங்குள்ள வண்டிக்காரங்களுக்கும் லாட்ஜுக்காரங்கள்ட்டெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க நடந்துக்கிட்ட முறைகள் என்னென்னு தெரியும். ஆனால் நிறைய பேர் அதை சொல்லதுக்கு பயந்துக்கிட்டு சொல்லாமல் இருக்கிறாங்க. ஆனால் எங்களை பொறுத்தளவில் நாங்கள் ஒரு சங்கம், ஒரு சங்கடனை. எங்களை பொறுத்தளவில் எங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா எங்களுக்கு ஜாதியோ மதமோ ராஷ்டிரியமோ எதுவுமோ கிடையாது. எங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் நாங்கள் 10-500 டிரைவர் மாதிரி மறையூருக்குள்ளே இருக்கிறோம். நாங்கள் ஒற்றைக்கட்டாயிட்டு இறங்கி அதுக்கு சத்தமான எதிர்ப்பு நாங்கள் தெரியப்படுத்த.
News bureau, Maraiyur.